வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் மாதவன், பெங்களூரிலிருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் ஒரு நாள் கருத்தரங்கு நடத்த இருக்கிறோம். தலைப்பு குவாண்டம் இயற்பியலும் மகரிஷியின் வெட்டவெளியும் என்ற தலைப்பு. இந்த கருத்தரங்கின் நோக்கம் என்ன அப்படின்னா, இயற்பியல் பரிணாமங்களில் வந்திருக்கிறது. மாஸ், மேட்டர், சப்ஸ்டன்ஸ் என்ற பொருளிலிருந்து இன்றைக்கு ஆற்றல் துகள், விளையாட்டு துகள், என்னவென்று சொல்ல முடியாத ஒரு பொருளாக குவாண்டம் இயற்பியலை சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய super position, quantum entanglement, tunnelling என்று பல வகையாக அதனுடைய தன்மைகளை குறிப்பிடும் பொழுது நமக்கே என்ன குவாண்டம் பிசிக்ஸ் ஒரு மெட்டாபிசிக்ஸ் ஆக மாறிவிட்டதா என்று தோன்றுகிறது. அதனுடைய விளைவாகத்தான் இந்த கருத்தரங்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. உங்களில் பலருக்கும் அப்படி தோன்றியிருக்கலாம்.
ஆக அதை பற்றிய பல கருத்துக்களை, குறிப்புகளை நாம் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவா. ஆக உங்களில் யாருக்காகலும் ஆர்வம் இருந்தால் இந்த தலைப்பிலே தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு உதவுவதற்காக நாங்கள் இருக்கிறோம். என்னுடைய பெயர் மறுபடியும் சொல்லுகிறேன், Madhavan. Phone number nine double eight six zero six seven two three two. இறுதியாக வள்ளுவர் ஒன்று சொன்னார், அருளிலார்க்கு அவ்வுலகு இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகு இல்லாகி ஆங்கு. அவர் அப்பவே சொன்னாரோ என்னவோ, இரண்டு உலகங்கள் இருக்கின்றன. ஒன்று பொருள் உலகம், இன்னொன்று அருள் உலகம். பொருள் உலகம் நியூட்டன் நமக்கு விஞ்ஞான ரீதியாக சொல்லி தந்தது. அருள் உலகம் மேக்ஸ் பிளாங்க் நமக்கு குவாண்டம் இயற்பியலாக சொல்லித் தருகிறார். இது சிந்தனைக்கு வாருங்கள், சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.